ठीक है। வணக்கம், வணக்கம் நண்பர்களே.
भाभी ने इसने ऐसा लॉक करके आना है।
<laughs> दिमाग खराब होता है। ये देखो आ रहा है। வணக்கம் நட்புக்களை, சொல்லுங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எல்லாருக்கும் மதிய வணக்கம். மதியம் உங்களுக்கு ஈவினிங் மாலை வணக்கம். எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? அப்படியே ரவுண்ட் அடிச்சு டெய்லி வாரம் அப்படியே ஊருக்கு அதே தான் காட்டுறேன். வேற எங்கேயும் காட்ட ஒரே ஏரியா, அதே கடை, டெய்லி போகிற கடையை தான் காட்டுறேன். அப்புறம் சொல்லுங்க மக்களே, யாராவது கமெண்ட் போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. கமெண்ட் இவ்வளோ சீக்கிரம்லாம் யாரும் போட மாட்டாங்க. பையன் பொறுமையாக வரும். சொல்லுங்க அப்புறம். கமெண்ட் பண்றா பார்ப்போம். விக்டோரியா, ஹாய், என்ன சாப்பிட்டீங்களா அண்ணா? இல்லை, தான் சாப்பிடணும். நீ சாப்பிட்டியா சொல்லு. எப்படி இருக்கிறாய் சொல்லு. ஒரு 4 பிரெட்டை கொண்டு வந்தேன், அந்த 4 பிரெட்டும் காலியாக ஆகுது. விக்டோரியா சாப்பிட்டியா சொல்லு. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? வந்து பார்த்துட்டு.
देखना, देखना, देखना। और इनको लगेगा, देखना, हाँ, देखना।
टायर छोड़ दो ना।
ये
நீ கூட பேசுனியா? பாவம் அண்ணா, அவங்க உங்களை விட்டு அவங்களுக்கு யாருமே இல்லை. இவ்வளோ தூரத்துல இருந்து கூட வந்திருக்காங்க. நான் அவங்கள மேலே இவ்வளோ திட்டாதீங்க. Okay okay okay, திட்டாதீங்க. அவங்களுக்கு நீங்கள் தான் அப்பா அம்மா எல்லாமே. நீங்களே திட்டுங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாச்சு. என்ன சொல்லுங்க, இப்படி பண்ணாத அப்படி பண்ணாத சொல்லுங்க.
बहुत कलाकारी है।
86 தானே
मैं भी बहुत कलाकार।
சூர்யா?
अरे मैं भी कलाकार भीड़ ऐसा होता है।
ம் சொல்லு.
डीजल का है डीजल।
வேற சொல்லு. சரி சரி சரி, எங்கிட்ட எவ்வளோ சொல்லியிருக்காங்க தெரியுமா? உங்களை எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஆனால் நீங்கள் திட்டினா எனக்கு ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு. என்ன சொல்லுங்க, இப்படி பண்ணாத அப்படி பண்ணாங்கன்னு சொல்லு.
कलाकार
मशीन तुम्हारे।
சரி சரி சரி, விடு விடு. அது நேற்று நைட்டு நடந்துச்சு, அதெல்லாம் விடு. வேற வேற என்ன சொல்லு. அப்புறம் சூர்யாதே படபட் 100 ரூபாய் அதுக்கப்புறம் பேசுங்களா? ஆ, அதெல்லாம் பேசியாச்சு. அதெல்லாம் சண்டை விட்டுலாம் பேசாமலாம் இருக்க மாட்டோம்ப்பா. அதெல்லாம் நைட்டே பேசியாச்சு. ம்
ठीक है, सब लवन से वैसे ऐसा बैठो ही माल सब
கல் देता
लेके जाओ।
हूँ। एक ही है।
हाँ, लेके जाओ उसको।
नहीं, लेकिन आज डाला नहीं।
तो उसको लेके जाओ तो
किधर रखे? उधर चोरी हो जाएगा, मेरा 50 रुपये चले जाएगा।
नहीं।
इधर रख संभाल के। कल भी नहीं डाला। कल छोटा केक, छोटा केक है क्या?
मोटा नहीं है, छोटा मत लाना, छोटा मत लाओ।
कल छोटा लाता हूँ, छोटा ही डाला है कल। छोटा नहीं क्यों?
छोटा बहुत नहीं है, पैकिंग बराबर नहीं इसका।
ठीक है सर। இதுக்கப்புறம் எல்லாத்தையும் திட்டாதீங்க, எல்லாத்தையும் திட்டாதீங்க ப்ளீஸ். எனக்கு எல்லாத்தையுமா? எல்லாத்தையும் யாரை சொல்லு? எல்லாத்தையும் நான் யாரை போய் திட்டினேன்? எல்லாத்தையும் நான் யாரை போய் திட்டினேன்பா?
வேற சொல்லு. அப்புறம் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. கமெண்டும் பண்ண முடியாங்க, ஒன்றும் செய்ய மாட்டேங்காங்க. சும்மாவே உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன சொல்றது இவங்க எல்லாத்தையும்? உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. இட்லி மாவு, பால், தேங்காய். தக்காளி ஒரு 4 பிரெட்டை வச்சு நானும் சுற்றி சுற்றி வரேன். காலியாமான்னு பார்க்கேன். எல்லா கடையிலையும் அப்படியே இருக்கு. வேற எல்லாத்துக்கும் சொல்லி புரிய வைங்க. அப்படி திட்டாதீங்க. உங்களுக்கு ஒரு குழந்தை மாதிரி. அவ சொன்னா புரிய மாட்டா சிலதை. அப்புறம் திட்ட மாதிரி தான் சும்மா இருப்பான். சிலது எவ்வளோ சொன்னாலும் திரும்ப திரும்ப அதே தான் பண்ணுவான். வேற என்ன சொல்லுவாங்க? என்ன பண்றது? அப்படியே போய்கிட்டே இருக்கு. வியாபாரமே இல்லை. 80 பிரெட்டு போடணும். அதனால இப்படி இருக்கு. அப்படின்னா எவ்வளோ லைவ் இதுக்கு தான் போட மாட்டேன். அப்பப்போ ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருப்பா. லைவ் கட் ஆகும். பள்ளிக்கூடம் போகலாமா? அது புத்தகத்தை வாங்கலாமா?
வேற என்ன மக்களே சொல்லுங்க. ஒரு பிரெட்டுக்காரன் எல்லாத்தையும் அள்ளி மேலே வச்சுட்டு போயிருக்கான். அவன் பிரெட்டெல்லாம் உள்ள அள்ளி போடுறேன். காலி பயங்கரத்தை அள்ளி உள்ள குமிச்சு போட்டுருக்கான். நாங்களும் குமிப்போம்ல, அதான் நானும் குமிச்சுக்கிட்டு இருக்கேன். நீனும் குமிடா, நானும் குமிக்கிறேன். என்ன ஒரு வெட்டுக்கு காணோம். ஓகே மக்களே சொல்லுங்க, அப்புறம் என்ன என்று எப்படி போயிட்டு இருக்கு வேலைகள்லாம்? நல்லபடியாக போகிறதா? बांग्लादेश नहीं खेलेगा क्या? ऐसा लग रहा है ना। नहीं खेलेगा बांग्लादेश, ऐसे ही लगता है। World cup. வேற என்ன மக்களே சொல்லுங்க. ஏன் சொல்லிட்டே இருங்க, சொல்லிட்டே இருங்க, சொல்லிட்டே இருங்க. 146 தானே. Prabhujency எல்லாம் லைவ் போட்டான். போச்சு, Prabhujencyலே போட்டிருக்கேன். அடப்பாவமே, போச்சு போ. ஐயோ தெரியாம போச்சே. சரி கட் பண்ணிட்டு அதில் போடுறேன்.